விருத்தாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் பிறந்த நாளை முன்னிட்டு தேமுதிகவினர் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவரும் முன்னாள் விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினருமான விஜயகாந்தின் பிறந்த நாளினை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே என்ற அவரது கொள்கையையே உறுதிமொழியேற்று அவரது புகழ் ஓங்குக என முழக்கமிட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். நகர செயலாளர் தலைமையில் மாநில அவைத்தலைவர், மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள், மகளிர் அணியினர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.